ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்து அது என்ன ஆபத்து, யாரால அந்த ஆபத்து வரப்போது, அதுக்கான பின்னணி காரணங்கள் என்ன என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கே தெரியும் தனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போது, தன்னுடைய ஆட்சிக்கு வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகுது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் திரைமறைவில் சில சதி திட்டங்களும் சில முயற்சிகளும் வந்து மேற்கொள்ளப்படுறதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. இது ஜனாதிபதிக்கும் தெரியும். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நேற்று அவர் உரையாற்றியக்குள்ள வந்து வழக்கமாக உரையாற்ற அந்த விதத்திலிருந்து மாறுபட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் கொஞ்சம் வெரட்டுற மாதிரியும் அவருடைய உரை வந்து நேற்றிருந்தது. என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னால், எங்கள்கிட்ட வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்குது, அதை யாருமே மறக்க வேண்டாம், நாங்கள் வந்து அதை பயன்படுத்த வேண்டி வரும் என்று சொல்லி ஒரு வெரட்டொன்று விரட்டியிருந்தவர் எதிர்கட்சிகளை. அது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்கட்சிகள் சேர்ந்து உள்ளூராட்சி சபைகளை வந்து ஆட்சியை அமைத்தால் அவர்கள் வந்து மக்களுடைய ஆணைக்கு விரோதமாக செயல்பட்டால் அவர்களுடைய ஆட்சி வந்து மூன்று மாதங்கள் கூட தாங்காது என்று சொல்லி இன்னும் ஒரு வெரட்டொன்றையும் விரட்டியிருந்தவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இப்படி கோபமாக பேசுவதற்கும் இப்படி வெரட்டுவதற்கும் இப்படி ஒரு சவாலை விடுவதற்கும் என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு திரைமறைவில் வந்து சில சதித்திட்டங்களும் சில முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுறதாக சொல்லப்படுது. ரணில் விக்ரமசிங்க இருக்கார் தானே, அவர் வந்து இப்ப எல்லாருக்கும் சொல்லி கொண்டு வராராம், ஒரு தரம் அவசரப்படாதேங்கோ, எல்லாரும் என்னோடையே இருங்க, விரைவில் வந்து ஒரு புரட்சி ஒன்று நடந்து நாட்டில் வந்து ஆட்சி மாற்றம் ஒன்று வரப்போது, அதுக்கு பிறகு நாங்களாம் ஆட்சி அமைக்க போறோம், எனவே கொஞ்சம் பொறுமையா இருங்கோன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி கொண்டு வராராம். அது மட்டும் இல்லாமல் கொழும்பு மாநகர சபை உட்பட சில முக்கியமான சபைகள்ல வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியை ஆட்சி அமைக்க விடாமல் எதிர்கட்சிகளை ஒன்று சேர்த்து எதிர்கட்சிகளினுடைய ஆட்சிகளை கொண்டு வரத்துக்கு ரணில் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறார், பலரை வந்து ஒன்றிணைச்சு கொண்டிருக்கிறார் திரைமறைவில் என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. எனவே ரணில் விக்ரமசிங்கவனுடைய முயற்சி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் ஏராளமான எதிர்கட்சிகள் வந்து தங்களுக்குள்ள வந்து வெளிப்படையாக ஒற்றுமையாக காட்டிக்கொள்ளாட்டியும் கூட உள்ளுக்குள்ள வந்து ஒரு மறைமுகமான ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த ஆட்சியை வந்து எப்படியாவது கவுற்றணும், எப்படியாவது இந்த ஆட்சியை வந்து அகற்றணும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறதாக தகவல்கள் வந்திருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆட்சிக்கு எதிராக பல்வேறு விதமான எதிர்குரல்கள் வந்து எழுப்பப்படுது. இந்த ஆட்சி சரியில்லை, அவர்கள் சொன்னதை செய்யல, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றல, பொய்க்கு மேல பொய் சொல்லினம் என்று சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. இந்த விமர்சனங்கள்ல வந்து உண்மை இல்லாமல் இல்லை. அரசாங்கம் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சரியா செயல்படுதான்னு கேட்டா அப்படி இல்லை. அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை கொடுத்து நடக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய போறோம் செய்ய போறோம் என்று சொல்லி, அல்லது கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்லி எத்தனையோ விஷயங்கள் சொல்லி செய்யப்படாத விஷயங்கள் நிறைய இருக்குது. எனவே அரசாங்கம் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சரியா செயல்படுது என்று சொல்லி நான் சொல்ல வரையில. ஆனாலும் இந்த அரசாங்கத்தை வந்து ஏனைய அரசாங்கங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவைகளை விட இவர்கள் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு முடிவுக்கு தான் நாங்கள் வர வேண்டியிருக்கே தவிர இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சரியாக செயல்படுது என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. இது இப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற அந்த ரெண்டு பிரிவினரும் ஆறுன்னு பார்ப்போம். அதுல முதலாவது பிரிவினர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சிங்கள அரசாங்கங்கள் எதுவாக இருந்தாலும், ஜனாதிபதி எவராக இருந்தாலும், ஆட்சியில் இருக்கிற கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை நாங்கள் எதிர்க்கணும். ஏன்னு சொன்னால் அவர்களால் ஒரு பிரியோசனமும் இல்லை. அவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வு தரப்போறதில்லை. எந்த காலத்திலும் வந்து தமிழ் மக்களுடைய சுதந்திரத்தையும் தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் வந்து அங்கீகரிக்க போறதில்லை என்று சொல்லி நம்புறார்கள். அவர்களுடைய உணர்வுகளை வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அவர்கள் அப்படி நிற்கிறதுல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை. என்று சொன்னால் கடந்த காலங்களில் இருந்த எல்லா அரசாங்கங்களும் வந்து மாறி மாறி தமிழ் மக்களை வந்து ஏமாத்தி கொண்டு தான் வந்தது. அது சந்திரிகாவும் அதுதான், ரணிலும் அதுதான், மஹிந்தவும் அதுதான், கோத்தபாயாவும் அதுதான், எல்லாருமே அதே தான். சும்மா ஒரு வாக்குறுதியை கொடுப்பினோம், ஆனால் அதை கடைசி வரைக்கும் நிறைவேற்ற மாட்டினோம். எனவே அப்படி நிறைய ஜனாதிபதி மாதிரி ஏற்கனவே ஏமாத்தினதுக்கு காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை நம்ப சொல்லி நாங்கள் சொல்லவும் முடியாது. அந்த நம்பிக்கையை உருவாக்கி அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இருக்குது. ஆனால் அவர்கள் அந்த பாதை நோக்கி பயணிக்கணுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனவே ஆட்சியை எதிர்க்கிற அந்த முதலாவது பிரிவினர் வந்து எல்லா ஆட்சியும் அனுரவைத்தான் எதிர்க்கணும் என்று சொல்லி அவசியம் இல்லை, எல்லோரையும் நாங்கள் எதிர்ப்போம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். அவர்களுடைய உணர்வுகள் வந்து நியாயமானவை, புரிந்து கொள்ளப்பட வேண்டியவை. இது வந்து முதலாவது பிரிவினர். ரெண்டாவது பிரிவினர் வந்து அது ஒரு மோசமான பிரிவினர். அவையில் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கடந்த கால அரசாங்கங்களில் இருந்து கொண்டு அரசாங்கங்களுக்கு உதவிகளை செய்து கொண்டு அதன் மூலம் நன்மைகள் பெற்றவர்கள். அதுக்குள்ள நிறைய பேர் இருக்கணும், அரசியல்வாதிகள், வியாபாரிகள், மற்ற மற்ற நிறைய பேர் இருக்கணும். அதுக்குள்ள மிக முக்கியமாக பாதாள உலக குழுக்களை நடத்தினார்கள், கட்ட பஞ்சாயத்து நடத்தினார்கள் என்று சொல்லி நிறைய பேர் இருக்கணும். இலங்கையில கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களை பயன்படுத்தி தங்களுக்கான பெனிஃபிட்ஸை வந்து அனுபவிச்சார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய வருமானம் எல்லாம் படுத்துட்டுது. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து இல்லாமல் போயிட்டுது. லஞ்ச ஊழல் செய்ய முடியலை, காசை கொடுத்து ஒரு காரியத்தை சாதிக்க முடியலை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவைக்கு இருக்குது. இதில் வந்து நிறைய பேருடைய வியாபாரங்களும் வந்து படுத்துட்டுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் வந்து ஒவ்வொரு வியாபாரங்களையும் அல்லது ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் சாதிக்கிறதுக்கு வந்து லஞ்ச ஊழல் செய்யலாம். என்ன காசை அள்ளி அள்ளி கொடுத்து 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 பிஸ்னஸை வந்து ஒரு மாதிரி டெவலப் பண்ணலாம். சில சில அனுமதிகள், பார் லைசன்ஸுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து காசை கொடுத்தே சாதிக்கலாம், அல்லது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டே சாதிக்கலாம். இப்படியாக ஒரு போக்கில் வந்து போய் கொண்டு வந்தவை எல்லாரும் எல்லாற்ற வாழ்க்கையும் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த தரப்பினருடைய வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமா இருந்தது. வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிச்சது, எல்லாமே நல்லா இருந்தது. பொதுமக்கள் வந்து சாதாரண பொதுமக்கள் வழக்கம் போல பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டதான், அது தனி கேட்டகரி. ஆனால் இந்த மாதிரி ஆட்களோட வாழ்க்கை வந்து பயங்கர சீரும் சிறப்புமா இருந்தது கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த போது. அது ரணில் விக்ரமசிங்கே இருந்தாலும் சரிதான், அல்லது மஹிந்த இருந்தாலும் சரிதான், எவர் இருந்தாலும் சரிதான், எவரையும் வளைச்சு போட்டுக்கொண்டு தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருந்தவே. ஆனால் அவர்களுடைய எல்லா லக்ஸரியான வாழ்க்கையும் வந்து போச்சுது. இந்த அரசாங்கத்தை வச்சுக்கொண்டு ஒன்றுமே செய்ய முடியலை. ஒரு வியாபாரத்தை வந்து டெவலப் பண்ண முடியலை, லஞ்ச ஊழல் கொடுக்க முடியலை, ஒன்றுமே செய்ய முடியலைன்றதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. எனவே இவர்கள் எல்லாரும் சேர்ந்து மறைமுகமாக ஏனைய அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் தூண்டிவிட்டு, சில சில ஆட்கள் எல்லாத்தையும் தூண்டிவிட்டு, கடுமையான பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து ஊடகங்கள் எல்லாத்தையும் தூண்டிவிட்டு இந்த ஆட்சியை வந்து எப்படியாவது இல்லாமல் பண்ணணும், அனுரகுமார திசாநாயக்காவை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும். ஏன்னு சொன்னால் இவையில வந்து வளர விட்டா இன்னும் கனகாலம் ஆட்சியில் இருக்க விட்டா, இப்பதான் ஏழு மாசம் ஆயிருக்கு, இந்த ஏழு மாசத்துக்குள்ளேயே வந்து நல்லா நொந்து போயிட்டோம் ஓம் தானே. அப்ப இன்னும் ஆட்சியில இருக்க விட்டா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியில இருக்க விட்டா உருப்படவே உருப்பட இயலாது, கஷ்டமோ கஷ்டம், எதையுமே சாதிக்க முடியாது. எனவே இந்த ஆட்சியை வந்து எப்படியாவது கவுக்கணும்னு சொல்லி இந்த குரூப் வந்து கங்கணம் கட்டி கொண்டு நிற்குது. எனவே இந்த குரூப் வந்து இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளையும் வந்து நல்லா கோஆர்டினேட் பண்ணி அவர்களுக்கு உதவிகளை செய்து இந்த ஆட்சியை வந்து எப்படியாவது கவுட்டு விடுங்கப்பா, எப்படியாவது உங்களை பிடிச்ச வீட்டை கலையுங்கன்னு சொல்லி ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கும். சரிதானே? அதை விட இன்னும் ஒரு முக்கியமான ஆட்கள் இருக்கிற மாதிரின்னு சொன்னால் இந்த அரசியலில் ஈடுபடுறாக்கள், அரசியலுக்கு புதுசாக வந்தாக்கள். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நபர் வந்து எதுக்கு அரசியலுக்கு வாரார், எதுக்கு அரசியலுக்கு வாரார்? என்ன மக்கள் மேலே இருக்கிற அவ்வளோ பாசமா, மக்கள் சேவை செய்யணுமா, அப்படியே நாடி நரம்பெல்லாம் சமூக சேவை ஊறி போயிருக்கா? இல்லை. அது வந்து நூற்றில் ஒரு வீதம் ரெண்டு வீதமான ஆட்களுக்கு இருக்கும், இல்லையண்டு இல்லை, அப்படியான ஆட்களும் இருக்கணும். ஆனால் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதமான ஆட்கள் வந்து அரசியலுக்குள்ள வாரது தங்களை டெவலப் பண்ணவும், தங்களுடைய குடும்பத்தை டெவலப் பண்ணவும், தங்களுக்கான வருமானத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கும். அரசியலுக்கு வராக்கு முதல், ஒரு பதவிக்கு வராக்கு முதல் சாதாரண பிச்சைக்காரன் மாதிரி இருப்பினம், பதவிக்கு வந்தா பிறகு ராஜ வாழ்க்கை வாழ்வினம். அப்படி வாழ்றாக்களை நாங்கள் பார்க்குறோம் தானே, கண்ணுக்கு முன்னால் பார்க்குறோம் தானே. ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கினம், அவைக்கு கேச்சக்கமான சொத்துக்கள் இருக்குது, அவைக்கு என்ன வேலைக்கா போயினம், வேலையை போயினமா, குனிஞ்சு வளைஞ்சு வேலை செய்யணுமா, குத்தி முறிஞ்சு வேலை செய்யணுமா? இல்லை, போயினம் பாராளுமன்றத்துக்கு வெளியினம் வீட்டு, அவ்வளவுதானே. அல்லது எங்கேயாவது ஊர்வலங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு போயினம், அவைக்கு எப்படி வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், எப்படி கொட்டும்? எனவே திரைமறைவில் வந்து வேற வேற பிசினஸ்கள் செய்யணும், அதுக்கு தான் அரசியலுக்கு வந்தது. எனவே இந்த மாதிரி அரசியலுக்குள்ள வந்தாக்கள், உதாரணமாக இப்ப நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நிறைய பேர் அரசியலுக்குள்ள வந்திருக்கணும், நிறைய பேருக்கு பதவி கிடைச்சிருக்கு. கிடைச்ச என்ன பிரியோசனம்? என்ன பிரியோசனம்? ஒரு பிரியோசனமும் இல்லை. நீங்கள் வந்து இப்போ கிடைச்சிக்கிற பதவியை வச்சுக்கொண்டு ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டா ஒரே ஒரு வேலை தான் செய்யலாம், ஒரே ஒரு வேலை. அது என்னன்னு சொன்னால் மக்களுக்கு சேவை செய்யலாம். அதை தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது. செய்தால் மக்களுக்கு சேவை செய்யலாம் அல்லது பேசாமல் இருக்கணும். அதை விட்டுட்டு லஞ்ச ஊழல் செய்கிறது, சொத்து சேர்க்கலாம்னு நினைக்கிறது, இருக்கிற சின்ன வீட்டை இடிச்சு போட்டு பெரிய பங்களா மாதிரி ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறது, புதுசாக ஒரு காரை இறக்கவும் வாகனத்தை இறக்கலாம்னு நினைக்கிறது, எதுவுமே நடக்காது. அதுக்கு காரணம் இப்போ இருக்கிற அரசாங்கம். ஏற்கனவே சொல்லி போட்டினோம், அரசாங்கம் ஆட்சி அமைக்காத இடங்கள்ல எதிர்கட்சிகள் ஆட்சி அமைச்சா அங்க வந்து லஞ்ச ஊழல் இடம்பெறும். எனவே அவைக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம்னு சொன்னா ஒன்றுக்கு பத்து தரம் யோசிச்சு போட்டு தான் காசு கொடுப்போம்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நிறைய மேடைகள்ல சொன்னவர் தானே. எனவே அப்படி இருக்கும்போது இப்ப குறிப்பிட்ட சில சபைகள்ல வந்து எதிர்கட்சிகள் ஆட்சி அமைக்கணும் என்று வையுங்களேன், அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சி அமைக்காமல் ஏனைய எதிர்கட்சிகள் ஆட்சி அமைக்கணும் குறிப்பிட்ட சில இடங்கள் என்று வையுங்களேன், அப்படி அமைக்கத்தானே போயினோம். எனவே அந்தந்த பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகளை வந்து கண்ணுக்குள்ள எண்ணெயை விட்டு கண்காணிச்சு கொண்டே இருப்பினோம். ஏதாவது லஞ்ச ஊழல் நடக்குதா, ஏதாவது முறைகேடுகள் நடக்குதா, அதை வச்சு தூக்கி ஆளை பிடிச்சி உள்ளுக்க வைக்கலாமா? ஒரு மாநகர சபையினுடைய முதல்வராக வந்து அந்த முதல்வர் ஆசனத்தில் வந்து இருந்து நிம்மதியாக இருக்க இயலாது. ஏன்னு சொன்னால் அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து எப்போ கடிதம் போடுவாங்கன்னு தெரியாது, இப்போ இது விசாரணைக்கு போகணுமோ தானே. ஏற்கனவே முன்னாள் மாகாண முதலமைச்சர் மாதிரி ரெண்டு பேர் உள்ளுக்குள்ள இருக்கணும் இருக்கணும் தானே.
அதே மாதிரி இப்போ நகரசபை தலைவராக வந்தாலும் சரிதான், பிரதேச சபை தலைவராக வந்தாலும் சரிதான், மாநகர சபையினுடைய தலைவராக வந்தாலும் சரிதான், எப்படி வந்தாலுமே அந்த கதிரையில போயிட்டு நிம்மதியாக இருக்க முடியாது, ஒரு வேலை செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. லஞ்ச ஊழல்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. எனவே இந்த குரூப்புக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு காசை செலவழிச்சு மேடமடியா தொண்டை தண்ணி வத்த கத்துக தண்ணி கத்தி ஓம் தானே ஒவ்வொரு வீடு வீடா போய் நோட்டீஸ் கொடுத்து அம்மா வாக்கு போடுங்க ஐயா வாக்கு போடுங்கன்னு சொல்லி கெஞ்சி குளறி கூத்தாடி அந்த வாக்குகள் எல்லாத்தையும் சேகரித்து போதா குறைக்கு தேர்தலில் வந்து போட்டிக்கு நின்றவனோட சண்டை பிடிச்சு அவனை பற்றி கேவலமாக கதைச்சு சமூக வலைத்தளங்களில் கண்டபடி விமர்சித்து செய்யாத வேலையெல்லாம் செய்து எத்தனையோ பாடுபட்டு எத்தனையோ ரிஸ்க் எடுத்து வீட்டில் இருக்கிற சொத்து பத்துகளை கொண்ட விற்று எலெக்ஷனுக்கு செலவழித்து ஒரு மாதிரி இந்த பதவிக்கு வந்து இருந்து என்ன பிரியோசனம்? என்ன பிரியோசனம்? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த என்பிபி வந்து ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியாது. அரசியலுக்கு வந்தும் பிரியோசனம் இல்லை, கட்சி ஆரம்பிச்சும் பிரியோசனம் இல்லை, சேர்மன் பதவி எடுத்தும் பிரியோசனம் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை. அப்ப இவையிலும் என்ன நினைப்பினோம், இந்த ஆட்சியை வந்து எப்பயாவது கவுக்கணுமெண்டு. ஓம் தானே. இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு ஆணைக்குழு இருக்கு தானே, தேடு வரலாமா? அது இங்கே ஒரு ஓரமா சும்மா இருந்தது தண்டபாட்டில். எப்பயாவது நீங்க கேள்விப்பட்டுக்கிறீங்களா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து செயல்படுதுன்னு சொல்லி? இந்த அனுரகுமார திசாநாயக்கா வந்து அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வந்து தட்டி எழுப்பி அதை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்ய வச்சுக்கார். இப்போ என்ன நடக்குது? லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒவ்வொருத்தருக்கும் கடிதம் அனுப்பினபடி விசாரணைக்கு வா, விசாரணைக்கு வா, விசாரணைக்கு வாண்டு. ஓம் தானே. ஏதோ மாத்தி மாத்தி அவரவரை பிடிச்சி உள்ளுக்க வைக்கணும். சொன்னபடி அங்கே முக்கியமான தலைகள் ஒன்றையும் பிடிக்கல, இன்னும் நிறைய பேர் வெளியில சுதந்திரமா இருக்கணும், அது வேற பிரச்சனை. இருந்தாலும் ஒரு கொஞ்சம் பேரை பிடிச்சி வச்சிருக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு எதிராக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது, அவர்களை பற்றின தகவல்கள் வந்து சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே எதிர்காலத்தில் வந்து அவர்கள் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் வச்சுக்கொள்வோம். இப்போதானே ஏழு மாதம் முடிஞ்சிருக்குது. இந்த ஏழு மாசத்துக்குள்ள வந்து மாற்றி மாற்றி தேர்தல்கள் அது இதுன்னு சொல்லி ஒரே பிஸி அரசாங்கம். எனவே அரசாங்கம் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இனி வரும் காலங்களில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து தன்னுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் தான் இந்த எதிர்க்கட்சிகள், இந்த மாதிரி அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், லஞ்ச ஊழல்வாதிகள், பாதாள உலக குழுக்கள், இந்த மாதிரி நிறைய குரூப் ஆஃப் பீப்புள் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி இந்த அரசாங்கத்தை வந்து எப்படியாவது கலைச்சிடணும், எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பணும், இல்லாட்டி எங்கட வாழ்க்கை வந்து பிழைச்சி போடும், எங்களால் சர்வை பண்ணவே முடியாது, உயிர் வாழவே முடியாதுன்னு சொல்லி ஒரு நிலைமையில வந்து இப்போ சதி முயற்சிகள் செய்வதாக தகவல்கள் வந்துருக்குது. இது அரசாங்கத்துக்கும் நல்ல வடிவாக தெரியும். எனவே இதை வந்து அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ள போகின்றது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஆபத்தை வந்து எப்படி எதிர்கொள்ள போகின்றார்? ரணில் விக்ரமசிங்க சொல்லிக் கொண்டிருக்கிறார், மிக விரைவில் நாட்டில் ஒரு புரட்சி ஒன்று ஏற்பட போது, ஆட்சி மாற்றம் ஏற்பட போது, அதுக்கு ரெடியா இருங்கோ, எல்லாரும் என்னுடைய பக்கம் இருங்கோ, நான் பார்த்துக் கொள்றேன்னு சொல்லி எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுத்து கொண்டு வராராம். எல்லா எதிர்கட்சிகளையும் வந்து கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வராராம் என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. எனவே அரசாங்கத்துக்கு அதனுடைய இருப்பு சம்பந்தமாக ஒரு நெருக்கடி ஒன்று வரப்போகுது. எனவே இதுதான் இப்போதைய சுச்சுவேஷன். இதை வந்து அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ள போகின்றது, எப்படி தன்னுடைய ஆட்சியை வந்து தக்க வைக்க போகுது, எப்படி இலங்கையில வந்து அவர்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றங்களை உருவாக்க போகின்றார்கள், இதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.